போகிறோம்னா காட்டு வெள்ளிக்கிழங்கு தாங்க நோண்ட போயிட்டுருக்கோம். அதுதான் கொடியை தேடி போயிட்டுருக்கோம். காட்டுக்குள்ளே தாங்க போயிட்டுருக்கோம். பட் அந்த கொடியே தேடி தான் போயிட்டுருக்கோம். இன்னும் நம்ம கண்ணுக்கு வந்து தென்படலாம் அந்த கொடி. எங்கே தான்பா இருக்குது கலுங்கு கொடியை?
வா வா வா, காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
இவர் தாங்க கலுங்கு நோண்டுற ஸ்பெஷலிஸ்ட்டு காட்டம்.
டேய் வந்துடுறா. இதோ இதோ இருக்கு பாரு கொடி. இதோ இதோ கூட ஒரு கொடி இருக்குது. இதோ கூட இருக்கு. இங்க ஒரு பெருந்தேன் இருக்குதுடா, கீழே இருக்குது.
எங்க?
ஃபோட்டோ எடுக்கிறியா? அது இருக்குதாங்க. இதான்.
அப்புறம் மேலே போட்டுச்சுன்னா வச்சுக்க, அவ்வளோதான் முடிஞ்சு போடுக்காத.
ஏய் ஒட்ட மரத்தான், அந்த ஒட்ட மரத்தில் இருக்குதுடா, கீழே இருக்குதுடா. அது வந்து ஆ அதுவா?
சரி, அழிக்குது, தனியாக வீடியோ எடுக்கலாம். என்னைக்கு அழிக்கலாம்?
அது இன்னும் நான் இப்போ தான் கட்டிச்சு. நாளும் இதான் கழுங்க வீடியோ எடுக்க போறியா என்ன?
ம்,
உண்மையாவா?
வீடியோவே ரன்னிங்கில் தானே இருக்குது.
நான் கொடி காமி
கொடி எங்கே இதுன்னே தெரியலையே.
மேலே இருக்குது பாடுறா. அப்படியே வா, அடிக்கொடி தொகுது பாரு.
அடி கொடி
ஆ செம சைஸ் ராவே.
எங்கே?
இந்த
இந்த அடி கொடியே.
செம சைஸு.
சரி நாடு நோண்ட ஆரம்பிக்கலாம்.
அன்னைக்கு கை சுட்டு அது என்ன வச்சுக்கலாம் சரிதான் போகிறோம் நம்ம ரெண்டு பேரும்.
இதுக்கு பேர் தான் வந்து காட்டு வெள்ளிக்கிழங்கா?
இந்த மாதிரி கொடி நம்ம இது வரைக்கும் இதே மாதிரி தான் அங்கே நோண்டோம். அதோ
நம்ம அந்த கொடியில் வந்து முள்ளு முள்ளாக இருந்தால் தான் காட்டு வெள்ளிக்கிழங்கு.
ஆமாம்.
எத்தனை அடி பள்ளத்தில் இருக்குது உள்ள?
செம்ம சைஸ் மேலே
அதான்பா, எத்தனை அடி பள்ளத்தில் இருக்குது உள்ள?
உள்ளே வந்து குறைஞ்ச போச்சு ஒரு ஆள் ஹைட்டில் இருக்கும்.
ஒரு ஆள் ஹைட்டில்.
ஆமாம்,
சரி வா, நோண்டி பார்க்கலாம்.
அதுக்கு மேலேயும் போகலாம். ஏன்னா இது வந்து கொடி வந்து பெரிய கொடி, சைஸ் பெருசு.
ம், ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டில் எங்கேயுமே இருக்காது. வேலூர் மாவட்டத்தில் தான் இந்த மாதிரி இருக்குது. இதே சைஸ் போதுமா? எங்கே வச்சா? இன்னும் கொஞ்சம் பார்த்தா
போவான்.
எல்லாம் அந்த மாதிரி உள்ள பற்றி தள்ளிடுமா? பா, ஏறலாம் சாமி. ஏய், சீக்கிரம் வாலே, சீக்கிரம் வா.
ஒரு
நாலு அவ்வளோ பெரிய மண்டி வச்சு பேசிட்டு வந்துச்சுடா.
ஒன்றும்
இந்த வேற வந்து
நான் சைடில் பண்ண
இரு இரு
கட்டமாக கால் வலிக்குது.
இது வரைக்கும்
மண்ணு பின்னாடி சைடில் அந்த அதே மாதிரி இப்படி இப்படி கிராஸ் பண்ணு. வெட்டு. எனக்கு பெரிய புள்ளி வச்சா அதே அதோட பெரிய புள்ளி பையா, அது கொஞ்சம் சின்னது, இது பெருசு. இது மகன் வெட்டாதா? அப்படியே இப்போ நல்லா நல்லா வெட்டு. ஏய் தொலை போடு, இப்படி போகிறோம். நீ எவ்வளோ மண்ணு இருந்தா தோக்குறா.
என்ன இருக்குது கொடியா?
நீ மூணு பின்னாடி மண்ணை வெட்டி போடுறா. தொலைவா
கேமரா பண்ணுறோம்.
ஏப்பா அது ஒரு கா எப்படி இறங்குறாப்பா.
பா, வேற மாதிரி நிற்க.
நல்லா சரியாக கிடைக்கும் போல இருக்குது கிழங்கு. நாலா பக்கம் தார தாரையாக.
நாலா பக்கம் இறங்குறாப்பா. இது ரொம்ப ஆழம்லாம் போகாது. ஆ, இதில் எடுத்துக்கலாம் கையில். எத்தனை தானே போகுது இது?
நிறைய போகுது, ஒரு நாலஞ்சு போகுது.
நிறைய போகுது அது.
இன்னொன்று இன்னொன்று நல்லா.
அதே மாமா.
கெண்டைக்கால் சைஸ் இருக்குமா?
இது வேற கிழங்குண்ணா. இது வேற கிழங்கு.
பழைய கிழங்கு எங்கே போய்க்குது?
பழைய கிழங்கு உள்ள இருக்கும்.
சரி சரி, நோண்டு நோண்டு, டைம் ஆயிடுச்சு.
மயிர்.
சின்ன சாதம் இருந்துக்குது.
இந்த இடம் பெருசு இல்லை. இந்த தாய் கொடி. ஆறு நேரம்.
அப்பா கொடி இல்லையா?
இந்த பழைய கொடி. இந்த பழைய கிழங்கு. இந்த போதில்ல? இது பழைய கிழங்கு. உள்ளே வேறு இறங்குதா சுத்தம். தெரியுமா? ஏ பையா, என்னடா இப்படி இருக்குது இது? காண்டி ஏத்துக்குறா.
ஒரு பேர் ஸ்பாட்ஸ் வந்துச்சா? இது ஒன்று ரெண்டு கொடியாக வந்தது அது?
அதுங்க.
ஆ, இதுதான் காட்டு வெள்ளிக்கிழங்கு.
காட்டு வெள்ளிக்கிழங்கு. ஓகே.
ஓகே.
ஓகேவா?
Okay, okay. ஏ, கிட்ட காட்டுறதுல ஒரு மாதிரியா வெளியேன்னு தெரியுது. அப்படி தலா காட்டு.
<laughs> செம சைஸு. பாருங்க மக்களே, பாருங்க. என்ன செம சைஸ். ஒரு ஆளுக்கு சரியா போச்சு போ.
அதில் ஒரு பெரிய சைஸாக சின்ன சைஸ்.
இரு, இரு.
கிழங்கு பெருசாக இருக்கும் பார்த்தா மண்ணு தான் அதிகமாக இருக்குது.
சரி, ஒரு வழியாக பாதி கிழங்கு எடுத்தாச்சு.
ஒரு நாரோடு சேர்த்து தான் பரவாயில்ல.